யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒரு விதமான காய்ச்சல் காரணமாக இதுவரை 44 பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளனர். தற்போது 32 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள். இந்த காய்ச்சல் காரணமாக இதுவரை 7 பேர் இறந்திருக்கின்றார்கள். இவர்களிலே 6 இறப்புகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்தும் ஒரு இறப்பு முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எங்களுக்கு 2 பேருடைய முடிவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் மூலம் இந்த இருவருக்கும் லெப்டாஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற எலிக்காய்ச்சல் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த எலிக்காய்ச்சல், மேற்படி காய்ச்சலை எலிக்காய்ச்சலாக கருதி எங்களுடைய சிகிச்சைகளும் தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நாங்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் பொதுமக்களை உடனடியாக அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது சம்பந்தமாக எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றார்கள். இந்த எலிக்காய்ச்சல் ஏற்படக்கூடிய ஆபத்து இலக்கினர்களாக விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த எலிக்காய்ச்சலுக்கான தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த நோய் பரம்பலை ஆய்வு செய்து எங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து வைத்திய நிபுணர்கள் குழு ஒன்று யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்றது. இந்த நோயை எவ்வாறு பரம்பலை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது சம்பந்தமான ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். இந்த நோய்க்கு சிகிச்சை வழங்குவதற்கு அல்லது தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய மருந்து தொகுதி ஒன்று இன்றைக்கு எங்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சின் மருந்து வழங்கல் பிரிவினாலே யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது ஆண்கள் மத்தியிலே, பெண்களை விட ஆண்கள் மத்தியிலே தான் கூடுதலாக நோயாளர்கள் இனம் காணப்படுகின்றார்கள் ஒன்று. இரண்டாவது, பெரும்பாலும் இளம் வயதினர் தான் பெரும்பாலும் கூடுதலாக பாதிக்கப்படுகின்றனர். 7 இறப்புகளிலே 2 பேர் மட்டும்தான் 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள். ஏனைய 5 பேரும் கிட்டத்தட்ட 20 தொடங்கி 50 வயதுக்கு உட்பட்டவர்கள். எலிக்காய்ச்சல் என்பது லெப்டோஸ்பைரோசிஸ் என்பது ஒரு வகையான பாக்டீரியா, லெப்டோன்னு சொல்கிற பாக்டீரியாவிலிருந்து அந்த பாக்டீரியா வந்து பொதுவாக எலி, ஆடு, மாடு, பன்றி போன்ற மிருகங்களின் சிறுநீரோடு தான் வெளியேற்றப்படும். பொதுவாக அந்த வயல் நிலங்கள், சதுப்பு நிலங்களில் தான் இந்த எலி, இந்த மிருகங்களின் இந்த சிறுநீர் குறிப்பாக எச்சங்களோட வெளியேற்றப்பட்டு அந்த வயலில், சதுப்பு நிலங்களில் அல்ல வெள்ள நீரில் மக்கள் அது தொடுகை ஏற்படும் போது, குறிப்பாக அவர்களுடைய காலில் ஏதாவது புண் காயங்கள் இருந்தால் அதன் மூலம்தான் அந்த உடம்பில் அந்த கிருமி தொற்றிக்கொள்ளும். அதன் மூலமாகத்தான் அது ஏற்படுறது. பொதுவாக நேரடியாக ஒரு மனிதனிலிருந்து இன்னொரு மனிதனுக்கு அது ஏற்படாது, தொற்றுக்கொள்ளாது.